வணக்கம். அணைகளின் நீர்பிடிப்பு பகுதிகள் வானிலை அறிக்கையும், அணைகள் நீர் இருப்பு எதிர்பார்ப்பும், அணைகள் நிரம்புவது எப்பொழுது ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை இருபத்தி இரண்டு திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. முதலிலே கர்நாடக அணைகளை பார்த்துவிட்டு பிறகு பவானிசாகர், அமராவதி, ஆழியாறு, பரம்பிக்குளம் மற்றும் தேனி மாவட்ட அணைகள், மேலும் தென் மாவட்ட அணைகளை பார்ப்போம், உள்ளணைகள் உட்பட. முதலில் கர்நாடக அணையை பார்ப்போம். கண்ணை மூடிக்கொண்டே சொல்லலாம், கர்நாடக அணை எல்லாமே நிரம்பிவிட்டது. கபினி அணை முதலிலே நிரம்பி இருந்தாலும் ஒன்றரை டிஎம்சி குறைத்து வைத்துக் கொண்டு திறந்து விட்டு கொண்டிருந்தார்கள். அந்த ஒன்றரை டிஎம்சி நிரப்பிவிட்டார்கள். இனிமேல் அங்கிருந்து மழை பெய்தால் அது தமிழ்நாட்டிற்கு தான் தண்ணி கிடைக்கும். அதன் அடிப்படையில் வானிலை சீராக இருக்கும். தினசரி ஒரு இருபத்தையாயிரம் இருபதாயிரம் கனஅடி கபினிலிருந்து திறந்துவிடும் அளவிற்கு மழை இருக்கும். ஒருவேளை குறைந்தாலும் பதினைந்தாயிரத்துக்கு குறையாது. அதே நேரத்தில் கேஆர்எஸ்லேருந்து ஒரு பதினைஞ்சாயிரம் பத்தாயிரம் வந்து இரண்டும் சேர்ந்து இருபத்தையாயிரம் கனஅடிக்கு குறையாமல் தண்ணீர் வந்து கொண்டிருக்கும். இன்றைய நிலைமையில எழுபத்தையாயிரம் கனஅடி ஒகேனக்கலில் வந்து கொண்டிருந்தாலும் கர்நாடகாவோட ஹேரங்கி ஹேமாவதி அணைகள் நிரம்பிவிட்ட காரணத்தினால, அந்த இடத்தில் சற்று கூடுதல் மழை இருக்கிற காரணத்தினால அங்கிருந்து திறந்து விடப்படக்கூடிய தண்ணீர் ஹேரங்கி ஹேமாவதி தண்ணீர் கேஆர்எஸ்க்கு வருகிறது. குடகிலிருந்தும் கொஞ்சம் வருகிறது. இவையெல்லாம் சேர்த்து காவிரியில் எழுபத்தையாயிரம் கனஅடி வந்து கொண்டிருக்கிறது. நேற்றைக்கே எழுபதாயிரம் இருந்தது, இன்றைக்கு எழுபத்தையாயிரமாக உயர்ந்திருக்கிறது. அது நாளையிலிருந்து படிப்படியாக குறையும். எழுபத்தையாயிரமாக என்பது ஐம்பதாயிரமாகவும் நாற்பத்தையாயிரம் முப்பத்தையாயிரமாகி இருபத்தையாயிரமாக குறைந்துவிடும். இருந்தாலும் தென்மேற்கு பருவமழை சீராக இருந்து கொண்டிருக்கும் என்பதனால ஆடிப்பெருக்கு வரைக்கும் அதற்கு பிறகும் இருந்து கொண்டே இருக்கும் என்பதனால இருபத்தையாயிரம் கனஅடிக்கு குறையாமல் கர்நாடக அணையிலிருந்து கபினி கேஆர்எஸ் அணைகளிலிருந்து மேட்டூருக்கு நீர் கொடுத்து கொண்டே தான் இருக்கும். மிக குறைவாக குறைந்தாலும் இருபத்தையாயிரம் வந்து கொண்டே இருக்கும் அளவிற்கு அங்கே மழை இருக்கிறது. இப்பொழுது எழுபத்தையாயிரம் வந்தாலும் அது குறைந்து இருபத்தையாயிரமாக தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும் அளவிற்கு வானிலை கை கொடுக்கும். ஓகே, இப்பொழுது மேட்டூரை பார்த்தீங்கன்னா நேற்றைக்கே முப்பத்தி ஒரு டிஎம்சியை தாண்டிட்டு மேட்டூர் இருப்பு தொண்ணூற்றி மூணு டிஎம்சிக்கு முப்பத்தி ஒரு டிஎம்சி நேற்றைக்கு காலையிலேயே. அதற்கு பிறகு ஆறு டிஎம்சி கிடைச்சிருக்கு. ஆக இன்றைக்கு முப்பத்தி ஏழு டிஎம்சி ஆகிவிடும். இன்றைக்கு மேட்டூரோட இருப்பு முப்பத்தி ஏழு டிஎம்சி ஆக இருக்கும்.
இன்றைக்கும் ஆறு டிஎம்சி வந்து கொண்டிருக்கிற காரணத்தினால நாளைக்கு நாற்பத்தி மூன்று டிஎம்சியை அடையும். அடுத்த நாளும் ஒரு ஐந்து டிஎம்சி வரும் என்பதனால கிட்டத்தட்ட நாளைய மறுநாள் இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் தேதியிலேயே ஐம்பது டிஎம்சியை எட்டிவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒருவேளை திடீரென்று குறையும் பட்சத்தில், கண்டிப்பாக ஒரு ரெண்டு நாள் தாமதம் ஏற்படும் பட்சத்தில் ஐம்பது டிஎம்சியை மூன்று நான்கு நாளிலே கண்டிப்பாக மேட்டூர் எட்டிவிடும். ஐம்பது டிஎம்சி என்பது திறப்பதற்கு தேவையான தண்ணீர். ஐம்பது டிஎம்சிக்கு மேலே இருந்தால் தான் திறக்க முடியும். அந்த தண்ணீர் கிடைத்திருக்கிறது. ஆனாலும் தொடர்ந்து நீர்வரத்து ஒரு இருபத்தையாயிரம் வரும் என்பதனால திறப்புக்கேற்ற வரத்து கை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் ஏறுமுகத்துக்கு செல்லும் அளவிற்கு அளவிலே மழைப்பொழிவு ஒரு பத்தாயிரம் திறந்தாலும் கூடுதலாக ஒரு பதினைந்தாயிரம் சேர்த்து இருபத்தையாயிரம் கனஅடி நீர்வரத்தை தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே எழுபத்தையாயிரம் என்பது ஐம்பதாயிரமாக குறைந்து முப்பத்தையாயிரமாக குறைந்து இருபத்தையாயிரமாக குறைந்து இருபத்தையாயிரமாக தொடர்ந்து இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருபத்தையாயிரம் குறைவதற்குள்ளேயே அது ஐம்பது டிஎம்சியை நிரப்பிவிடும், ஐம்பது டிஎம்சி கொள்ளளவை எட்டிவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது மூன்று நாளில். ஓகே, இது ஒரு புறம் இருக்க, அடுத்தபடியாக பவானி சாகரை பார்ப்போம். பவானி சாகரை பொறுத்த வரைக்கும் அதாவது நீர் இருப்பானது முப்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு டிஎம்சிக்கு நேற்றைக்கே பதினேழு புள்ளி ஆறு டிஎம்சி கிடைச்சிருச்சு. அதாவது பதினெட்டு டிஎம்சி கிடைச்சிருச்சு. நேற்றைக்கு அணைக்குள்ளர ஒன்பதாயிரத்தி முந்நூறு கனஅடி வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் அது முக்கால் டிஎம்சி ஆகும். அந்த பதினேழு புள்ளி ஆறு டிஎம்சி என்பது ஒரு அரை டிஎம்சி சேர்த்து ஒரு பதினெட்டு டிஎம்சியாக மாறி இருக்கு என்று நேற்றைக்கே சொல்லியிருந்தோம். ஆகவே முப்பத்தி ரெண்டுக்கு பதினெட்டு கிடைத்திருக்கிறது, முப்பத்தி ரெண்டு புள்ளி எட்டுக்கு பதினெட்டு கிடைத்திருக்கிறது. இன்னும் ஒரு பதினாலு டிஎம்சி தான் நிரம்புவதற்கு தேவை. ஆக ஒரு பத்தாயிரம் கனஅடி ஒரு எட்டாயிரம் ஒன்பதாயிரம் கனஅடி வந்தால் கூட ஒரு இருபது நாளிலே நிரம்புவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள அணைகள் எல்லாம் நிரம்பியவுடன் மழை நின்று விட்டது. அதே போல பில்லூர் அணையும் நிரம்பியவுடன் மழை நின்று விட்டது. இதன் காரணமாக பவானி சாகருக்கு தொடர்ந்து இந்த ஒன்பதாயிரம் எட்டாயிரம் என்பது இருக்காது. வந்தால் ரெண்டாயிரம் மூவாயிரமாக இருக்கும். இரண்டாயிரம் மூவாயிரம் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரத்தி ஐநூறு என்று ஐயாயிரத்துக்குள் நீர்வரத்து இருக்கும். இதை பார்க்கும் பொழுது மூன்று நாட்களுக்கு ஒரு டிஎம்சி என்ற அளவிலே நீர்வரத்து இருக்கும். மூன்று நாட்களுக்கு ஒரு ஒரு டிஎம்சி அப்படின்னா இந்த பதினாலு டிஎம்சி எத்தனை நாள் நிரம்பும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று நாட்களுக்கு ஒரு முறை பதினாலு மூன்று கிட்டத்தட்ட ஒரு குறைந்தபட்சம் ஒரு பதினைந்திலிருந்து நாற்பத்தைந்து நாளுக்குள் நிரம்பலாம். கண்டிப்பாக அதிகபட்சம் தான் நாற்பத்தைந்து, அதெல்லாம் அவ்வளவு நாள் ஆகாது. குறைஞ்சபட்சம் இருபத்தஞ்சு நாளில் அது நிரம்புவதற்கு பவானி சாகர் வாய்ப்பு இருக்குது. ஆக ஆகஸ்ட் பதினஞ்சுலேயோ அல்லது அதற்கு பிறகோ கண்டிப்பாக ஆகஸ்ட் இருபதுக்குள்ளார பவானி சாகர் நிரம்புவதற்கு அந்த ப பதினாலு டிஎம்சியும் நிரப்புவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வானிலை கை கொடுக்கும். அடுத்தபடியாக அணையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சிறுவாணி இதெல்லாம் நிரம்பி இருக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தொண்டாமுத்தூர் பகுதியில் பெய்யக்கூடிய நொய்யல் மழை அதுவும் கிடைக்கும். வரக்கூடிய ஆகஸ்டில் கிடைக்கும் நொய்யல்ல மழை. ஏரிகளை நிரப்பும் தொண்டாமுத்தூர் மழை வந்து ஆகஸ்ட் செப்டம்பரில் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக ஆழியாறு நிரம்பியதும் மழை நின்றிருக்கிறது, தீவிரம் குறைந்திருக்கிறது. இருந்தாலும் ஆழியாருக்கு கொஞ்சம் தண்ணி வந்துட்டு தான் இருக்குது. அவசர வெள்ள அபாய எச்சரிக்கை எதுவும் விட தேவையில்லை. இருந்தாலும் அணை நிரம்பி கொண்டிருக்கிறது, முழு கொள்ளளவை எட்ட இருக்கிறது, வந்துட்டு இருக்கு தண்ணி, அச்சப்பட தேவையில்லை. உடனே வெள்ளப்பெருக்கு ஏதும் இல்லை ஆழியாறில். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பவானி சாகர், சாரி மன்னிக்கவும், பரம்பிக்குளம். பரம்பிக்குளத்திற்கு மேலணையெல்லாம் நிரம்பி பரம்பிக்குளத்துக்கு தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக அது சீராக உயர்ந்து ஆகஸ்ட் இறுதியிலேயோ செப்டம்பர்லேயோ முழு கொள்ளளவை எட்டலாம். கண்டிப்பாக செப்டம்பர் முதல் வாரத்தில் பரம்பிக்குளம் நிரம்புன்னு எதிர்பார்க்கப்படுது. ஏனென்றால் திறக்கப்பட்டவுடன் அது நிரம்புது. கொஞ்சம் மழை நின்றதும் தண்ணீர் கேரளாவிற்கு வழங்க வேண்டிய நிலை இருக்கிற காரணத்தினால இறங்கும்போதுக்கு போயிடும். ஏறுதல் இறங்குதல் ஏறி இறங்கி இப்படி இருந்துட்டு இருக்கிற காரணத்தினால உடனடியாக அது நிரம்புவது கடினம். அணைகளை தேக்கி வைத்து கொண்டே இருந்தால் நிரம்பும், அது கொஞ்சம் தாமதம் ஏற்படுகிறது. இருந்தாலும் அதுவும் நிரம்பிவிடும். ஆகஸ்ட்டு இறுதியிலேயோ செப்டம்பர்லேயோ நிரம்புவதற்கு வாய்ப்பு அதிகம். அமராவதி ஏற்கனவே நிரம்பிடுச்சு. நிரம்பி உபரிநீர் திறக்கப்பட்டு மீண்டும் உபரிநீர் திறப்பு என்பது குறைக்கப்பட்டு நிறுத்தப்பட்டிருக்கும். அது தொடர்ந்து அதுக்கு லேசான ஒரு தண்ணீர் ஒரு ஐநூறு ஆயிரம் கனடிக்குள்ளே தண்ணி வந்துகிட்டே இருக்கும். ஆயிரம் இல்லைன்னா கூட ஐநூறு கனடி என்ற அளவில் தண்ணி வந்து கொண்டே இருக்கும். மீண்டும் அடுத்தடுத்து நிரம்புவதற்கு மழைப்பொழிவுகள் காத்திருக்கின்றன என்பதையும் ஆகஸ்டில் செப்டம்பர்லாம் நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்தபடியாக தேனி மாவட்ட அணைகள், பழனி மலை அணைகள் இதெல்லாமே ஆகஸ்ட் செப்டம்பரில் வடகிழக்கு பருவமழை கண்டிப்பாக நிறைய கை கொடுக்கும் இந்த அணைகளுக்கெல்லாம். அதேபடியே முல்லை பெரியாறு இதெல்லாமே வரக்கூடிய இன்றைக்கே முல்லை பெரியாறு அணை கட்டு பார்த்தீங்கன்னா மழை பொழிந்து கொண்டிருக்கும். இடுக்கணை கட்டலாம். ஏலக்காய் சாகுபடியில் இன்றைக்கே சாரல் மழை இருந்திருக்கும். இதுவும் இப்படி இருந்துகிட்டே தான் இருக்கும். மழை விலகி போய்விடாது. லேசான சாரல் திடீர் திடீர்னு வரும். அதாவது முற்றிலுமாக வறண்ட வானிலை என்பது இல்லை. மேற்கு தொடர்ச்சி மலைக்கு மா வெயில் அடித்தது போல் இருக்கும். திடீர்னு சாரல் வரும், திடீர்னு வெயில் அடிக்கும், திடீர்னு சாரல் வரும், திடீர்னு ஒரு ஒரு சில மணி நேரங்கள் கூடுதலாக வெயில் அடித்தால் கூட அது வரக்கூடிய அடுத்து வரக்கூடிய சாரல் கொஞ்சம் வலுவாக இருக்கும். அப்படிப்பட்ட வானிலை தான். கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசிங்க அப்படி தான் இருக்கும். அணைகளை ஏற்கனவே நிரப்பியிருக்கிறது. கோடை மழை, கடந்த ஆண்டு மழையெல்லாம் நிரப்பியிருக்கிறது. கிட்டத்தட்ட பல அணைகள் நிரம்பி இருக்கிறது. குறைவாக இருக்கக்கூடிய அணைகளும் வரக்கூடிய ஆகஸ்ட் பதினைந்து இருபதுக்குள்ளார, ஆகஸ்ட் இறுதிக்குள்ளார எல்லா அணைகளுமே நிரம்புவதற்கு சாதகம் அதிகமாக இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு வடகிழக்கு பருவமழை கண்டிப்பாக உள்ளணைகளை நிரப்பும். வடகிழக்கு பருவமழை ப்ளஸ் ப்ளஸ் அது அக்டோபர் இருபத்தி மூன்றிலிருந்து வடகிழக்கு பருவமழை ப்ளஸ் ப்ளஸ் என்பதையும், ஆகவே கடலோரம் கண்டிப்பாக ப்ளஸ் ப்ளஸ், உள்ளே ப்ளஸ் என்பதையும் தெரிந்து கொண்டு சராசரி கூடுதல் என்பதை அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்க்கு வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.